வணக்கம் நண்பர்களே. உங்களோடு பகிர்வதற்காக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து சினிமாவினுடைய மோகம் கல்வி நிறுவனங்களில் மாணவ செல்வங்களுடைய சிந்தனைகளை எவ்வளவு தூரம் பாழ்படுத்துது அப்படிங்கிறது. நான் கண்ட வரைக்கும், எனக்கு தெரிந்த, நான் சமூகத்தில் சில இடங்களில் பார்த்த, நாளிதழ்களில் பார்த்த செய்திகளை வச்சு என்னோட வருத்தத்தை வந்து பதிவு பண்ணுறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து கல்வி நிறுவனங்கள், பள்ளிகள், இதுலெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு நாம் ஒரு சில அறிவுரைகளை சொல்லணும் அப்படின்னா, பயிற்சி பெற்ற அறிவு சார்ந்த கல்வியாளர்களை, இல்லை ஓய்வு பெற்ற பேராசிரியர்களை, இல்லை ஓய்வு பெற்ற IAS IPS அதிகாரிகளை வரவழைச்சு அந்த குழந்தைங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி பயணிக்கணும், எப்படி அவங்கள தயார்படுத்தணும், ஒரு அரசு வேலைக்கு போகணும்னா அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் தேட வேண்டும், அதுக்கு எப்படி நம்ம தயார்படுத்தணும், மதிப்பெண்கள் அதிகம் பெறுவதற்கு அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரியான நடைமுறையில் அவங்க எப்படி அவங்கள தயார்படுத்திக் கொள்ளணுங்கிற மாதிரி விஷயங்களை தவிர்த்து விஷயங்களும் கூட சேர்ந்து அவங்க அவங்களுடைய சுய ஒழுக்கங்கள் எப்படி இருக்கணும், இந்த கல்வி கற்றல் முடிந்த பிறகு அவங்க சமூகத்துக்கு போகும்போது அவங்க எவ்வளோ தூரம் ஒழுக்கமாக இருக்கணுங்கிற மாதிரியான சில சிந்தனைகளை அவங்களுக்கு விதைப்பதற்கு தேவை நல்ல மக்கள், நல்ல அறிவு சார்ந்த மக்கள் வந்து அந்த நிகழ்ச்சிகளில் அவங்களுக்கு உரையாற்றி பிள்ளைகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கணும். இதை தவிர்த்துட்டு இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் சினிமா துறையை சார்ந்த செலிபிரிட்டிஸை வரவழைச்சி அவங்கள ஒரு சினிமா மோகத்துக்குள்ள இந்த குழந்தைங்க, பாமரன் தான் சினிமாவுக்கு பின்னாடி அடிமைன்னா, படித்த மக்களும் இன்று வளரும் எதிர்வரும் இந்த மாணவ செல்வங்களையும் அதுக்கு பாழாக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய வருத்தம். சரி, வரக்கூடிய சினிமா செலிபிரிட்டிஸ், நடிகரோ நடிகையோ அந்த கல்வி நிறுவனங்கள்ல அவங்க எடுக்கக்கூடிய, அவங்க சொல்லக்கூடிய சில இது விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு பாதி புரியாது. ஏன்னா அங்கே இருக்கிற ஒலி, கர ஒலிகளும் சவுண்டும் அவனை கண்ட மகிழ்ச்சியில பெற்ற தாய் தாப்பனை பார்த்தா கூட அவ்வளோ புன்னகையும் பொலிவும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் வருமோ இல்லையோ, அந்த செலிபிரிட்டிஸை பார்த்து பிள்ளைகளுக்கு வருது. இது இந்த மோகத்திலிருந்து பிள்ளைகளை வெளியே கொண்டு வரணும். ஒன்று, பாழடைஞ்சிடக்கூடாது, அவங்களோட சிந்தனைகளை பாழ்படுத்தக்கூடாதுங்கிற ஒரே ஒரு நோக்கம். அது மாதிரி வர்ற செலிபிரிட்டிஸை அந்த கல்லூரிகளில் இருக்கக்கூடிய சிறந்த படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஏதாவது என்னால் என்ற பொருள் உதவி செய்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளைகளை தத்து எடுக்கவோ இல்லை அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற மாதிரியும் கிடையாது. வர்றது அந்த பிள்ளைகள் கூட நின்று செல்ஃபி எடுக்கிறது, ஒரு 10 நிமிஷம் பேசுறது, அவர் பயணித்த சில கதைகளை சொல்லிட்டு போயிருந்தார், அவ்வளவுதான். அவரை வரவழைக்கிறதுக்கும் அந்த கல்வி நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு பணம் செலவழிக்கிறாங்க. அவங்கள வரவழைச்சி அவங்களுக்கு ஒரு, எனக்கு தெரிஞ்சு அது வந்து உண்மையா என்னன்னு தெரியல, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு ரூபா மாதிரி அவங்கள அழைத்து கொண்டு வந்து நிகழ்ச்சியை முடித்து திருப்பி அவங்களுடைய டெஸ்டினேஷனுக்கு போகிற வரைக்கும் உள்ள செலவையும் ஏற்றுக்கிறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து ஒரு பணம்? இந்த பிள்ளைகள் கட்டக்கூடிய ஃபீஸ் தான் இல்லையா? அந்த விஷயங்களை அந்த பைசாவை அப்படி பாழ்படுத்தாமல் இருக்கிறதுக்கு அந்த கல்லூரியிலே ஓய்வு பெற்று இல்லை அந்த கல்லூரியில படித்து முடித்து மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்களை வரவழைச்சு கூட இவங்களுக்கு சொல்லலாமே அப்படிங்கிறது என்னுடைய வேதனை, என்னுடைய ஆதங்கம், என்னுடைய நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில நான் பள்ளிகளில் படிக்கும் பொழுது எங்கள் ஸ்கூலுக்கு வந்து சொன்னவங்கெல்லாம் எங்கள் ஊரில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு புலவர், இல்லைன்னா ஒரு ரிட்டையர்டு பேராசிரியர், இந்த மாதிரி வந்து தான் எங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் கற்று உணர்ந்து நாங்களும் அதை காது கூட்டு கேட்டு எங்களை செம்மைப்படுத்தி வளப்படுத்தி வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு, இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த மாற்றங்களை கொண்டு வரணும். இந்த சினிமா ஊடகத்துறை, சினிமா துறையை வந்து உள்ள புகுத்துவதை வந்து தவிர்க்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். பெற்றோர்களும் இதை புரிஞ்சுக்கணும். நம்ம அதுக்காக செலவிடக்கூடிய ஒரு பைசாவை விட ஒரு துளி மணி நேரங்கள், ஒவ்வொரு நிமிடங்களும் தேவையானது, அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமானதுங்கிறத சொல்லி இந்த விஷயத்தை வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக விரும்புகிறேன். இதை தவிர்க்கணும், எல்லா கல்வி நிறுவனங்களும் இதை தவிர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி.